வணக்கம். முடிவில்லா காதல் நீ பாகம் 2. கதையின் ஆசிரியர் சந்திர மனோகரன். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டியதுதான். சின்னு அம்மாவின் ரசிகனாகிவிட்டான். இது ஒரு பெரிய தித்திக்கும் ஆரம்பம்தான். அம்மாவை பொறுத்த அளவுக்கு அவளை யாராவது புகழ ஆரம்பித்து விட்டால் போதும், இலகி நழுவி விழுந்து விடுவாள். இது எல்லா எழுத்தாளருக்கும் இருக்கிற பலவீனம்தான். புகழ் நமது சாம்பலுக்கு பிறகு நிதானமாக வருகிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் அம்மாவுக்கு அப்படி இல்லை. ஹலோ, வரலாமா? சின்னு லேசாய் திறந்திருந்த கதவை தள்ளினான். அதான் வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன கேள்வி? அக்ஷயா முறுவல் ஒழுகும் அதரங்களை மென்றாள். நான் உங்களை பார்க்க வரலங்க, பிரபல எழுத்தாளரை பார்க்கணும். என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே. அப்படியாவது அவள் முகத்தில் ஒரு புதிய ரோஜா பூக்கட்டுமே. கும் தெரியும், உட்காருங்க, அம்மாவை கூப்பிடுறேன். வரவேற்பு அறையில் கிடந்த கிரே கலர் சோபாவில் படர்ந்தான். கீழே விரிக்கப்பட்டிருந்த காஷ்மீர் கம்பளம் போன்ற விரிப்பு, மூலையில் சுவரோரம் சாய்ந்திருந்த செல்ஃபில் நிறைந்த புத்தகங்கள், பைசா கோபுரம் போல் சரிவாய் எழுத்தாளர் Vanitha Thangappan, you are wanted. Akshaya மென்னாடையில் எழிலை சிந்திக்கொண்டே உள்ளறைக்குள் நுழைந்தாள். அறைக்குள்ளிருந்து முகமலர்ச்சியுடன் வனிதா தங்கப்பன் வெளியே வந்தாள். அரக்கு நிற காட்டன் புடவையில் பந்தாவாக இருந்தாள். நடுத்தர வயதில் காட்சியளித்த எழுத்தாளரை கண்டதும் எழுந்து முகமன் கூறினான். சின்னு, வாப்பா சின்னு, நீ எழுதுற லெட்டர் எல்லாமே பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். இத்தனை நாளாச்சு அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. Thanks தம்பி. ஐயோ மதர், இப்படி வலியிறியே, பெரிய ரசிகன். அக்ஷயாவும் ரகசியமாக மனதுக்குள் ரசித்தாள். மேடம், நீங்க கொஞ்சம் எனக்கு என் நேரம் செலவழிக்க முடியுமா? சொல்லுப்பா. அதுக்கென்ன, உங்க ரசிகாவின் ரசனை நாவலே வர்ற ரசிகர்கிட்ட கேரக்டரை பத்தி கொஞ்சம் பேசணும். ஆஹா, மொக்க போட ஆரம்பிச்சிட்டேன். அக்ஷயா மனதுக்குள் உரையாடினாள். முதல்ல நீ என்ன சாப்பிட்ற? அக்கி, உள்ளே என்ன பண்ற? இருமா, உங்க ரசிகனுக்கு காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன். வெரி குட், மெதுவா வா. சிறிது நேரத்தில் அக்ஷயா கப்பன் ஜாசரில் ப்ரூ காப்பியும் ட்ரேயில் கொஞ்சம் மிக்சர் ஸ்வீட் எல்லாம் எடுத்து வந்தாள். இந்த ஃபார்மாலிட்டி டிஸ்கஷனில் நானும் கலந்துக்கலாமா சார்? அவள் முறுவலை உதிர்த்தவாறு அம்மாவின் பிடரியோரம் ஒதுங்கினாள்.
பெரிய பிகு பண்ணாத, நீயும் உட்காரு. இப்படிதான் தம்பி, அவ அடிக்கடி விளையாடுவா. அவன் சிரித்தவாறே ஆரம்பிக்கலாமா மேடம்? நான் ரெடி என்றான். ஏமா உள்ள போய் அந்த நாவல்ல 3 காப்பி எடுத்துட்டு வா. ஆயிற்றே உரையாடல் தெரிப்பு சூடு. மேடம் ஒன்னு கேக்குறேன். நான் சின்ன பையன்தான், இருந்தாலும் கேக்குறேன். சும்மா கேளுப்பா, கேள்வினால்தானே தெளிவு கிடைக்கும். அந்த காதலை ரசிக்க எடுத்த முடிவு நியாயம்தானுங்கிற மாதிரி நாவலை முடிக்கிறீங்களே. ஆமாப்பா, இதுல என்ன இருக்கு? ஊர்லயே உலகத்திலேயே நடந்தது தானே இருக்கு. உற்றார் உணவுகள் எல்லாம் பகைச்சுக்கிட்டு தனக்கு பிடிச்சவனோட ஓடி போய் பதிவு திருமணம் பண்ணிக்கிறத நீங்க நியாயப்படுத்துறீங்க. அதுல என்ன, பெரியவங்க எல்லாருமே மாச கணக்குல கூடி பேசி ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து சாதிசனம் சடங்கு நல்ல நல்ல எல்லாம் கர்மாந்திரத்தையும் ஒண்ணு விடாம பார்த்து முகம் தெரியாத ஒரு பையனுக்கு கழுத்தை நீட்டி காலம் பூராம் அல்லாலப்படுறதுக்கு என்ன தலையெழுத்தா? பெண் பிள்ளைகள் சுயதீனமாக சிந்திக்க விடுறதில்ல. நல்லதோ கெட்டதோ அவங்களே வாழ விட்டுறணும். உங்க மாதிரி இளைஞர்கள் தான் முற்போக்கு சிந்தனையோட மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிக்க முன் வரணும் தம்பி. அத குத்தி கட்டின நாவல் தான் நகர்த்தி இருக்கேன். சூப்பர் மேடம், என் மனமுவர்ந்த வாழ்த்துக்கள். அக்ஷயா எதுவும் பேசாமல் புத்தர் சிலையை கணக்காய் அமர்ந்திருந்தாள். அக்ஷயா மேடம், உங்க ஒப்பீனியன்? நான் சின்ன பொண்ணு, எங்க அம்மா பெரிய ரைட்டர், வெராசியஸ் ரீடர். நான் இன்னும் இந்த முழுசா படிக்கல. எதையும் முழுசா படிக்காம எப்படி கருத்து சொல்றது? ரொம்ப சரி, I agree with you என்றான் சின்னு. என்ன தம்பி, நான் கொடுத்த விளக்கத்துக்கு எந்த பதிலையுமே காணோம்? அவன் அமைதியாக இருந்தான். யாரோ வெளியே பஸ்ஸரை அழுத்தினார்கள். அக்ஷயா ஓடி போய் கதவை திறந்தாள். அங்கே அப்பாவும் இன்னொருவரும் நின்று கொண்டிருந்தனர். அக்ஷயா வியப்புடன் அவர்களை பார்த்தாள். வனிதா வாமா, இவர்தான் மேரேஜ் புரோக்கர் குமரகுரு என்றார் தங்கப்பன். ஐயா வாங்க என்று வரவேற்றாள் வனிதா. அக்ஷயாவின் முகம் மாறுபட்டது. தம்பி தம்பி யாரு என்று தங்கப்பன் விசாரித்துக் கொண்டிருக்க சின்ன எழுந்து, மேடம் கிளம்புறேன், இன்னொரு நாளைக்கு வரேன் என்று சொல்லிக்கொண்டே பூனைக்குட்டி போல் நழுவினான். அன்று இரவு அக்ஷயா படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தாள். உறக்கம் கயல்விழிகளை தழுவவில்லை. அவள் வீட்டில் அவளும் மாடியில் தனியறை கல்லூரி மாணவியாயிற்றே. எழுந்து அறையையொட்டியுள்ள பால்கனிக்கு வந்தாள். குளிர்ந்த காற்று கேசத்தை வருடிற்று. அப்பா ஏன் இப்படி பிடிவாதமாய் இருக்கிறார் என்று தெரியவில்லையே. அம்மா கைகளை பிசைந்து கொண்டு நின்றாள். ஏதாவது பிணக்கு வந்தால் நாவல் எழுத போய்விடுவாள். புரோக்கர் வழக்கம் போல பையனை பற்றியும் அவன் குடும்பத்தை பற்றியும் பெரிய பட்டியலே போட்டு கொடுத்துவிட்டு போய்விட்டார். மல்லிகை கடை லிஸ்ட் மாதிரி. என்னப்பா அவசரம்? ஒரு டிகிரி வாங்கிக்கிறேனே. அக்ஷயாவின் கெஞ்சலான பார்வை. ஏற்கனவே எனக்கு 3 பிளாக் இருக்கு. டாக்டர் சதாசிவம் சொன்னத நீயும் தானே கேட்டிருந்த? அப்பாவின் ஆவேசமான பார்வை. என்ன வனிதா, நீ எப்ப பார்த்தாலும் கதை எழுதிட்டே தான் இருப்பியா? நம்ம பொண்ணு இப்ப மேஜர் ஆக வேண்டியதை நீ அப்பப்ப அவ புத்திக்குள்ள ஏத்திருக்க வேண்டாமா? மீண்டும் அப்பாவின் முழுக்கம் அம்மாவை நோக்கி. நாங்க 2 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு தாங்க இருக்கோம். ஆனா அவ முரண்டு பிடிக்கிற மாதிரி தெரியுது. நல்லா வாட்ச் பண்ணிக்கங்க. இந்த காலத்திலேயே காலேஜ் பொண்ணுங்களை நம்ப முடியாது. நம்ம முத்துராமன் கதை தெரியுமுல்ல? அவன் பொண்ணு எவனோ ஒரு ஆகவழி பின்னாலே ஓடி போயிட்டா. நம்ம பொண்ணுக்கு ஏதாச்சும் லவ் மேட்டர் வந்து தொலைக்க போகுது. அதெல்லாம் இருக்காது. அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா முதலே என்கிட்ட சொல்லுவா. ஏதோ பசங்க கிட்ட அப்படி இப்படின்னு காஃப் லவ்ங்கிறாளே, அது மாதிரி கண்ணுக்குட்டி காதலோ தடுமாட்டிக்கிட்டு காதலோ. இது பாரு வனிதா, அதெல்லாம் உன்னோட நாவலோட நிறுத்திக்க. காலேஜ் படிப்பு முடிக்கிறதுக்குள்ள நல்ல வரன் வந்தா முடிச்சிட வேண்டியதுதான். அதுதான் புரோக்கர் கிட்ட சொல்லியிருக்கேன். வனிதா ஊமையாகி போனாள். புரோக்கர் சலிச்சுக்கிறான். இது 4வது ப்ரொபோசல். அவன் கெட்டான், அவனுக்கு என்ன? இது இல்லைன்னா அது கமிஷன் தானே. அப்படி இல்லை வனிதா, நாள் கடத்தினோம்னா அவனுங்க பொண்ணை பத்தி எதையாவது தூத்தி விடுவானுங்க. புரோக்கர் பசங்களை பத்தி நல்லா தெரியுமே. அதுக்காக எதையும் விசாரிக்காம அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வர சொல்றீங்களா? ப்ரொஃபஷனல் நம்ம பொண்ணுக்கு பிடிக்க வேண்டியங்களா? சரி, இதோ நீயும் பாரு, அப்புறமா உன்னோட ஒப்பீனியனை சொல்லு. அக்கி கிட்ட பேசிட்டு சொல்லு. ஏங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் பரவாயில்லைன்னு தான் நினைக்கிறேன். பிஸ்னஸ் குடும்பம், பையன் MBA, போட்டோவிலே பரவாயில்லையே. ஒரு சிஸ்டர், அவ கான்ஃபர்ல ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறா போலிருக்கு. சொந்த வீடு இருக்கு. கணபதியில 2 அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்களாம். ஒட்டிப்புதூர்ல 2 சைட்டு இனியன் வேணுமா? வனிதா புன்னகைத்தாள். நம்ம பொண்ணு தாங்க முடிவு பண்ணணும். பையனை நேர்ல பார்த்துட்டு அக்ஷயா தான் அறை கதவை பற்றென்று அடைத்தாள். அவள் உதிர்த்த வெப்ப காற்று பால்கனியில் சிதறி தெரித்தது.
மனசு கூட துணுக்கு துணுக்காய் எதிர்ப்புறமான பால்கனியை ஒலித்த அந்த பாடல் ரம்மியமாய் அதே அந்த பறவை போல வாழ வேண்டும். அவளுக்கு அந்த பாடல் பிடித்திருந்தது. அந்த பறவை போல அதற்கென்று ஒரு மனசு இருக்கிறது. யாரும் கட்டுப்படுத்த முடியாது. தன் விருப்பம் போல முடிவு எடுக்கிற இன்றைக்கு இதுதான் உன் வழி. இந்த பாதையில்தான் உன் பயணத்தை தொடர வேண்டும். அதற்கு ஆணை பிறப்பிக்க இந்த லோகத்தில் எந்த அரசன் இருக்கிறான்? அது மாதிரி வாழ முடியாதா? ஏன் முடியாது? அந்த பட்சியின் சுதந்திரம்தான் இப்பொழுது நம் கையில் இருக்கிறதே. யாரிடமாவது மனமிட்டு பேச வேண்டும். அதற்கு பொருத்தமான ஆள் யார்? அவன்தான் சின்னு. சின்னு சின்னு பையா, நீ வேண்டுமானால் அம்மாவின் ரசிகனாக இருக்கலாம், இருந்துட்டு போ. ஆனால் நான் உன் ரசிகைடா. அதை புரிஞ்சுக்க முதல்ல. அந்த கல்லூரி வளாகம் பெரியது. ஆங்காங்கே குட்டி பூங்காக்கள் வளைந்து நெளிந்து கிடக்கும். சர்க்கொன்றை பூவரசு வேம்பு என்று நிழலை கொட்டி கொண்டிருக்கும் வெறும் பூச்செடிகள் ஈரப்பதமாகவே இருக்கும். ஆனால் அவைகள் மனம் பெறுவது இலசுகள் வலம் வருவதனால்தான். அன்று புதன்கிழமை மதிய வேளை அக்ஷயா ஒரு புக் மரத்தடியில் ஒதுங்கினாள். அந்த தனிமை அவளது யோசிக்க வைத்தது. சின்னு வந்தால் கூட அவனை தனியாக பார்ப்பது அபூர்வம். அவனை சுற்றிலும் 4 பேர் செல்ல பிராணிகளைப் போல தொற்றிக் கொண்டிருப்பார்கள். எல்லோருமே கூட்ஸ் வண்டிகளைப் போல் கலட்டிவிடப்படுபவர்கள்தான். அதையும் அவன்தானே முடிவு செய்ய வேண்டும். அவர்களுக்கு காலேஜ்மெண்ட் ரூபினியை பிடிக்கும். மனம் பொறுமல்களை அவளிடம் தயக்கமின்றி பகிர்ந்து கொள்ளலாம். நல்ல சிநேகிதி. சற்று தொலைவில் வரும்போது ரூபினி போலவே இருந்தது. அவள்தான் மஞ்சள் சுடிதாரில் பொன்மயக்க தெரிந்தாள். என்னடி ரூபினி, இன்னைக்கு என் கூட வரியா லஞ்சுக்கு என்றாள் அக்ஷயா. என்னடி என்னைக்கும் இல்லாம கொஞ்சினாள் ரூபினி. அட போடி, அவளுக எல்லாருமே ஆளு கொண்டாட திரியுதுங்க செல்லமாக சலித்து கொண்டாள் அக்ஷயா. ஓ, பொறாமையா உனக்கு? எவனும் சிக்கலையா? இனிமேல் தான் சிக்க வைக்கணும் என்றாள் அதரங்களை இழுத்து கோணலாய் வைத்து கொண்டு. அப்ப வலையை எப்ப விரிக்கிறதா இருக்கிற? அதெல்லாம் ஏற்கனவே விரிச்சாச்சு. இன்னும் ஒரு மீன் கூட விழலையாக்கும். அக்ஷயாவுக்கு நாண சிரிப்பு. அட வெக்கமா போ, அந்த செடிக்கிட்டேயே போய் நில்லு. உன்னோட முகத்தை பார்த்து அந்த ரோஜாவாது இன்னும் கொஞ்சம் சிவக்கட்டும் என்றாள் ரூபினி கவித்துவமாக. பாருடி, அது சிகரெட் மாதிரி பிரகாசமா எரிய போகுது. அக்ஷயாவின் மனநூரை ததும்பில் கடல் போலானது. பாத்துடி, அப்புறம் சீக்கிரத்திலேயே சாம்பலாயிட போகுது கலகலவென்று சிரித்தாள் ரூபினி. மஞ்சங்களை தூவும் சரக்கொன்றை மரத்தடியில் அக்ஷயாவும் ரூபினியும் அமர்ந்தார்கள். டிஃபன் பாக்ஸ் திறக்கப்பட்டது. ரூபியின் மென்விரல்கள் அதற்குள் ஒரு மழலை போல அலைந்தன. அந்த அதரங்களின் ஓரம் ஒரு புதுப்பெண்ணின் முறுவல். அக்ஷயா வியப்புடன் அவளை பார்த்தாள். என்னடி ஆச்சு உனக்கு? அந்த ரோஜாப்பூ தோத்து போ. அக்ஷயா அவள் கண்களில் இடிந்தாள். உன்கிட்ட ஒன்னு சொல்லணும் ரூபினி. பீடிகை போட்டாள். சொல்லு ரூபினி. என்ன செய்யட்டும்? சின்ன இருக்கான்ல? ஆமா இருக்கான். அவனுக்கு என்ன? அவனை லவ் பண்றேன். அக்ஷயாவுக்கு லேசான அதிர்வு. அப்போதைக்கு எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. நீ ப்ரொபோஸ் பண்ணிட்டியா என்றாள் அக்ஷயா. இல்லடி, அவனை சரியா புரிஞ்சிக்கவே முடியல. அப்புறம் அதுக்கு நீ தாண்டி ஹெல்ப் பண்ணணும். நானா? அவள் முகப்பிரதேசம் எங்கும் பெரிய ஆச்சரியக்குறி முளைத்தது. எஸ், உன்னாலதான் முடியும். அக்ஷயா சில வினாடிகள் அவள் விழிகளை பார்த்து கொண்டிருந்தாள். பூவர் கேர்ள். அவள் மனம் அப்படிதான் அந்த கணத்தில் ரூபினியை எடை போட்டது. சிறிது நேரம் இருவரும் இமைக்காமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். சரிடி, உனக்காக நான் பேசுறேன். கொஞ்சம் டைம் ஆகும், நீ பொறுமையா இருக்கணும். Okay, I will wait. அப்பொழுது தொலைவில் ஆடி ஆடி வந்து கொண்டிருந்த சின்னசாமி, அக்கி அங்க பாரு, சின்ன வரான். ரூபினி சரல் என்று எழுந்தாள். சரி, நான் பாத்துக்கிறேன், நீ நைசா கிளம்பிடு என்றாள் அக்கி வஞ்சமாய். ரூபினி நதியில் நீந்தும் மீன் போல நழுவினாள். ஹலோ சின்னு, நான் இங்க இருக்கேன். அக்ஷயாவின் தித்திக்கும் குரல். இவளை பார்த்ததும் அவன் முகம் மலர்ந்து, அட ஆச்சரியம்னா ஆச்சரியம், நீ மட்டும் தனியா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, இப்பதான் ரூபினி போறா. அப்படியா? அதுக்குள்ள என்ன அவசரம் அவளுக்கு? நான் வருவேன்னு தெரியுமுல்ல என்றான் வெள்ளந்தியார். ரொம்பத்தான், நான் இருக்கிறது போதாதாக்கும் என்று அக்ஷயா வௌவல் காட்டினாள். காலேஜ் ஆபீஸ் வரைக்கும் போகணுமாம், இப்ப வந்துருவா. அப்புறம் சொல்லு, ஏதாச்சும் விஷயம் இருக்கா? சின்னசாமி அவள் அருகே அமர்ந்தான். அவள் முகம் வாடியிற்று, விழிகள் நீர் தேம்பியிற்று. என்ன அக்கி, என்னாச்சு? வீட்டுல எனக்கு மேரேஜ் பண்ணணும்னு துடியாய் துடிக்கிறாங்க. அப்படியா? நல்லது தானே, பண்ணிக்க வேண்டியது தானே. உனக்கு எல்லாமே விளையாட்டு தான். நான் பிசி பண்ணலான்னு இருக்கேன். அதுவும் நல்லதுதான். உன்னோட விருப்பத்தையே சொல்லிட வேண்டியது தானே. சொல்லிட்டேன், அப்பா பிடிவாதமா இருக்கார். சரி, மாப்பிள்ளை ரெடியா? தீவிரமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரோக்கர் 2-3 போட்டோவை காட்டி சொல்லுங்க சொல்லுங்கன்னு அரிக்கிறான். உனக்கு எதுவுமே பிடிக்கலையா? அதெப்படி? அவள் பார்வை புல்தரையின் மீது படைந்திருந்தது.
நான் விருப்பப்படுறவரோட போட்டோ அதில் இல்லை, அதனால தான். அவள் வதனம் விகசித்தது. அப்ப அதை சொல்லிட வேண்டியது தானே? உங்க அம்மா தான் பிரபல நாவலிஸ்ட் ஆச்சே. ராதிகாவின் ரசனையிலேயே இப்படி எழுதுறவங்க காதலை பூட்டி வைக்காதீங்க, காதலை சொல்லுங்கன்னு இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவளுக்குள் திடீரென்று மின்சாரம் பாய்ந்த மாதிரி இருந்தது. ஒரு புதிய பறவை ரெக்கை கட்டி கொண்டு எழுந்து உணர்வு. அக்கி, ரொம்ப யோசிக்காத. அப்படி உனக்கு யாரை பிடிக்கும், எங்கிருக்கிறான்னு சொல்லு, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சொல்லிடட்டுமா? ரொம்ப பிகு பண்ணாத அக்கி, சும்மா சொல்லு. அக்கி, நீ ஒரு நொடி மூச்சு இழுத்து விட்டு சொன்னாள். அவர் இப்ப என் முன்னாலதான் இருக்கார். சின்னு விதிர் விதிர்த்து போனான். முகமெல்லாம் இருமை படர்ந்தது. ஏன், என்ன ஆயிற்று இவனுக்கு? அப்படி என்ன சொல்லிட்டேன்? அவள் பார்வைக்கு அந்த பூங்காவில் புதிதாய் ஒரு சிலை வீற்றிருப்பது போல தோன்றியது. அக்ஷயா வீடு மேலறையில் கிடக்கிற டேபிள் மேட்டில் ஸ்பைபர் பெயிண்டிங் செய்யப்பட்ட கனத்த நோட்டு ஒன்று விரித்து கிடந்தது. வனிதா எப்போதுமே இப்படிதான் ஹால், படுக்கையறை, மேலறை என்று மூன்று அறைகளிலும் மாறி மாறி உட்காருவாள். நாவல் எழுதுவதற்கு அவளுக்கு இன்னும் மூடு வரவில்லை. அவள் நினைவெல்லாம் மகள் அக்ஷயாவை பற்றிதான். புரோக்கர் குமாரகுரு அழுத்தம் கொடுத்தான். ஒரு விதத்தில் தங்கப்பன் அதைத்தான் எதிர்பார்த்தார். வனிதாவும் அக்ஷயாவும் ஒரே படகில் பயணித்தார்கள். நாவல் எழுதுவது வனிதாவுக்கு ஆழ்கடலில் தத்தளிப்பது போல் இருந்தது. கொஞ்சம் அந்த கோட்டைக்குள்ளேயே இருக்கலாமே, அது அக்ஷயாவுக்கு தோதாகப்பட்டது. ஒரு நாள் அலைபேசியில், தங்கப்பன் சார், வர புதன்கிழமை மாப்பிள்ளை வீட்டுல கூட்டிட்டு வரேன், ரெடி ஆயிட்டு கூப்பிடுங்க. புதன் கிடைச்சாலும் மாப்பிள்ளை கிடைக்காது. புரோக்கருக்கான கொக்கு தூபம் போடுறதுக்கு சொல்லியா தெரியணும்? புதன் கிடைச்சாலும் மாப்பிள்ளை கிடைச்சாதான் என்ன கள்ளத்தனம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.